யாருன்றதை சத்தம் போட்டு சொல்ல வேண்டியிருக்கீங்க. அவர் பேச்சாளர்ன்றதை நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்கன்னு சொன்னேன். அப்புறம் ஒழிப்போம், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே சொல்கிறாங்க, ஆனால் கொண்டு வர மாட்டாங்க. ஆயிரம் பே வார்த்தைகள் அடங்கி இருக்கு. நேரம் வரும்பொழுது அவர் சரியாக டைம் வரும்போது கண்டிப்பாக பேசுவாங்க. அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு தம்பியாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் கூட இருந்து பழகியிருக்கேன். ரசிகர் மன்றமாக இருந்தது மக்கள் இயக்கமாக மாறி இருக்கு. மக்கள் இயக்கமாக இருந்தது ஒரு ஒரு அரசியல் கட்சியாக மாறி இருக்கு. இது ஒரு குழந்தை.
நம்மளுடைய அம்பத்தூர் மாவட்ட தலைவர் திரு ஜி பாலமுருகன் அவருடைய கைகளால் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தக்கூடிய ப்ரௌட் மூமெண்ட். மிக்க நன்றி உங்களுக்கு நம்முடைய கழகத்தின் சார்பாக பொன்னாடை. மிக்க நன்றி. மக்களை உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்தலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மாற்றுத்திறனாளி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல மாவட்டத்தில் இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அவர்களை ஊக்குவிக்கும் விதமா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பாராட்டு சான்றிதழ் மட்டும் இல்லாம ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் இன்னைக்கு நம்முடைய தலைவர் மதிப்புக்குரிய பாலமுருகன் ஐயா அலாங்குவர் அனைத்து சிறப்பு விருந்தினருடைய திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. மிக்க நன்றி. அடுத்ததாக
அடுத்ததாக நமது தொகுதியில் சலவை தொழிலாளி
அவர்களுக்கான இலவச இஸ்திரி பெட்டி வழங்கும் குமார் அவர்கள் அடுத்ததாக தயாரா இருக்காங்க. வாழ்த்துக்கள் ஹேமதாரணி மற்றும் ஹேமாஸ்ரீ இருவருக்கும் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்கள். அடுத்ததாக குமார் அவர்கள், அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த சலவை தொழிலாளி குமார் அவர்களுக்கும் கழக நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்கள். அடுத்ததாக அப்படிங்கிறதுக்காக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அதனுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அம்பத்தூர் தொகுதியினுடைய தலைவர் பாலமுருகன் ஐயா அவர்கள் along with our chief guest இஸ்திரி பெட்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அடுத்ததாக ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு by Cosmic dance studio dancers. சிறப்பு விருந்தினர்களை இங்கே அமர்ந்து கேட்டுக்கிறோம். நம்முடைய தமிழக வெற்றி கழகம் ஹாப்பியா சஸ்டைன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தளபதி அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இலவச தையல் மிஷின் பாக்கியம் அவர்களுக்கு. அடுத்ததாக சென்னை கிழக்கு மாவட்டம்
கல்லூரி எல்லாரும் கொஞ்சம் உக்காருங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, இங்க கொடுத்துட்டாங்க, அங்கேயே உக்காருங்க. உங்க இடத்துக்கே இப்ப எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் உக்காருங்க. நிகழ்ச்சி நல்லா நடந்துட்டு இருக்கு, அப்படியே உக்காருங்க.
எல்லாருக்குமே உங்களுக்கு தான் கொடுப்போம். ப்ளீஸ்.
விஜய் அண்ணாவோட ஐம்பதாவது பிறந்த நாள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைவர் விஜயோட ஐம்பதாவது பிறந்த நாள் பொன் விழா அது விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கோம். சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் மாவட்ட தலைவர் பாலமுருகண்ணனுடைய தலைமையில் கிட்டத்தட்ட இந்த அம்பத்தூர், மதுரா, மாதவரம், மதுரவாயில் அண்ட் ஆவடி இந்த இந்த நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுற அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர், டிஷர்ட் அண்ட் கஷ்டப்படுறவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு ட்ரைசைக்கிள் அண்ட் கேஸ் ஸ்டவ், அரிசி, சேலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா நலத்திட்ட உதவிகள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரு சின்ன கருவியாக நிற்கிறத நான் சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்த அந்த தளபதி அண்ணனை நேசிக்கிற பாலமுருகன் தான் போய் சேரும் இருக்கேன். வேற ஏதாவது கேள்வினா நீங்கள் கேளுங்க.
போடுங்க.
முத முதல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்டிக்கர் ஓட்டினாங்கன்னு சொன்னாங்க. அதே பாணியில் தானே ஸ்டிக்கர் ஓட்டி தான் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்போ ஸ்டிக்கர் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா இப்பத்துல இருந்து தமிழக வெற்றி கழகம்?
இல்லை, அது வந்து இன்னைக்கு ஸ்டிக்கர் அரசியல் அதை தாண்டி ஒரு யார் பண்ணுறாங்கன்றத இன்னைக்கு தெரிய வைக்க வேண்டியது இருக்கு. நீங்கள் ரெண்டு ரெண்டு விதமாக பார்க்கலாம். இது விளம்பர அரசியலாக பார்க்கலாம், இல்லை இது யார் பண்ணுறாங்கன்றத நம்ம நம்ம யாருன்றதை சத்தம் போட்டு சொல்ல வேண்டியிருக்கு இங்கே. அதுக்காக தான் அப்படி பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் இப்போ சொன்னீங்க விளம்பர அரசியல்ன்ட்டு. இப்போ அரசியல்னா விளம்பரம் வேணுமா? கண்டிப்பாக
எல்லாத்துக்குமே விளம்பரம் வேணுங்க.
விஜய் சார் கூட வேணுமா?
விளம்பரம்ன்றது நியாயமான இல்லை, விஜய் சாருக்கு விளம்பரம் வேண்டாம், அரசியலுக்கு. இப்போ அரசியல் சார்ந்து சில நல்ல விஷயங்களையும் கொள்கைகளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் செல்லும் சொல்லும் பொழுது அதுக்கான ஒரு விளம்பரம் கண்டிப்பா தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க விஜய் சார் அவ்வளோ பேச மாட்டார், எல்லாம் மௌனத்திலே சொன்னாங்க. ஆனால் வந்து அவர் கள்ளக்குறிச்சி இல்லை இல்லை மௌனத்திலே வந்து ஒரு பதில் சொல்லுவார் சொன்னீங்க.
நான் பேச மாட்டாருன்னு சொல்லலை, இல்ல இல்ல தப்பா புரிஞ்சுட்டீங்க.
ஆ
மௌனம் இருக்கிறதுலே மிகப்பெரிய சத்தம்.
ம்
அவர் மிகப்பெரிய பேச்சாளர். எதை சொல்றேன்னா, நான் இருபத்தஞ்சு நாள் அவர் கூட இருந்து பார்த்துருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவா பார்த்து அப்சர்வ் பண்ணி அவருக்குள்ளேயே ஆயிரம் வாட்டி விவாதம் பண்ணி ஒரு வார்த்தை பேசுவார், அது கரெக்டாக இருக்குன்றது நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அவர் அதுதான் சொல்கிறேன், அவர் பேச்சாளர்ன்றதை நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்கன்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன, கள்ளக்குறிச்சி போனது வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நீங்கள் நீங்களே சொன்னீங்க அவங்களாம் ஏன் தரணும் நீங்கள். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னீங்க, ஃபேமிலிக்கு தரலாம் தப்பு கிடையாதுன்ட்டு. ஆனால் வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் போயிட்டு அங்கே வந்து விமர்சனம் பட்டு வர்றாங்க. நிறைய விமர்சனம் எப்படி வருதுன்னா, குடிகாரங்களாம் போயிட்டு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களே, அவங்க ஃபேமிலியை பார்க்க மாட்டாங்க, டேரெக்டாக அவங்கள போய் பார்க்குறாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு டாக்டர்ஸ்லாம் என்ன என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி ஒரு பெரிய பெரிய லெஜெண்ட்டு ஆக்டர்லாம் வரும்போது மற்ற பேஷண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, அப்படி பாதிக்கப்பட்டது உண்மையாக இருந்தால் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அந்த மற்ற பேஷண்ட்டுக்கு. ஆனால் அவங்களும் மக்கள் தானே.
ஒரு விவ ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க மக்கள் தானே, அவங்க அறிவு இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு பல காலமாக பல வருஷமாக எல்லா கட்சிகளும், எந்த கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்கோ எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு வாங்கும்போது இதை நாங்கள் மது ஒழிப்போம், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே சொல்கிறாங்க. ஆனால் கொண்டு வர மாட்டாங்க. அதுக்காக அந்த மக்களை பார்க்காம இருக்க முடியாது. அதே சமயத்தில் அந்த இறந்து போன குடும்பத்தை பார்க்காம இருக்க முடியாது. நான் சொல்றது என்னன்னா, ஏன் பணம் கொடுக்கணும், மக்களோட வரி பணத்தில் அவங்களுக்கு ஏன் கொடுக்கணுன்றதான் என்னோட கேள்வி. அதுக்காக நடிகர்கள் தளபதி அண்ணா விஜயா இருக்கட்டும், இல்லை யாரா இருக்கட்டும், அவங்க போய் பார்க்கறது மனிதாபிமானம். நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல ஒரு அவ்வளோ பெரிய டெத்து விழுந்துருச்சுன்னா அந்த குழந்தை அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக நிற்கணும்னு தான் போறாங்க. அது தப்பு இல்லை.
இல்ல பணம் கொடுக்கறது வந்து இல்லைன்னு சொன்னீங்க.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு நிமிஷம். ம மது ஒழிக்கிறதை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. இப்போ அது மது ஒழிச்சிட்டோம்னா இன்னும் கள்ளச்சாராயம் இன்னும் அதிகமாகும், இன்னும் நிறைய உயிர்ச்சரம் வரும். அதை எப்படி சொல்ல வரீங்க?
எனக்கு புரியல உங்க கேள்வி.
மது ஒழிக்கிறதை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க.
மது ஒழிக்கணும்னு சொல்றாங்க.
ஏன்னா மதுவிலக்குன்னு நீங்க சொல்றீங்க.
மது ஒழிச்சிட்டா கள்ளச்சாராயம் நிறைய உருவாகிடுமே.
அப்படி கிடையாதுங்க. இது எப்பவுமே ஒரு தடுப்பூசி போடும்போது நிறைய பிரச்சனைகள் வருங்க. ஒரு பிரச்சனையை நீங்க உருவாக்குனாலும் ஒரு அழிவு அழிவு வந்து தாங்க ஒன்று உருவாகும். ஒவ்வொரு இன்வென்ஷனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ட்ராஜடி இருக்குங்க. அது சயின்டிஃபிக்கலாக நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மிகப்பெரிய ரொம்ப வருஷமாக ஊறி போய் கிடக்கு. இதை நிப்பாட்டணும்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நம்ம பண்ணணும். அது ஈடுகட்டுறது அளவுக்கு நம்ம ஒன்று பண்ணணும். அதில் விளைவுகளும் வரும், நல்லதும் வரும். நல்லது நடந்தே தீரணுன்றதான் என்னுடைய நம்பிக்கை.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கவர்மெண்ட் அறிவிச்சது. நீங்க அதை வந்து யாரும் கேட்கலன்னு சொன்னீங்க. உங்க தளபதி விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழக தலைவரும் அமைதியா தான் போனாரு, மௌனமா போனாரு. இதுவே மௌனம் சம்மதம் தானே அர்த்தம்.
இல்லைங்க, அதுதான் திரும்ப சொல்ல வரேன் அதுதான் திரும்ப சொல்ல வரேன் அவருடைய மௌனத்துக்குள்ள ஆயிரம் பே வார்த்தைகள் அடங்கி இருக்கு.
அவர் பேசியிருக்கலாம்ல.
நேரம் வரும்பொழுது அவர் சரியாக டைம் வரும்போது கண்டிப்பாக பேசுவாங்க. அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு தம்பியா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் கூட இருந்து பழகியிருக்கேன். அவரை நம்பி இருக்கிற கோடான கோடி தொண்டர்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதை நீங்க பொறுத்திருந்து தான் நீங்க பார்க்கணும்.
இது வரைக்கும் இது வரைக்கும் வந்து அந்த கள்ளச்சாராய விஷயத்துக்கு அதிமுக பாஜக எல்லாருமே சேர்ந்து போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா தமிழக வெ-
தமிழக வெற்றி கழகம் இன்னும் ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பிக்கல, எந்த ஒரு விஷயம் வாயும் திறக்கல.
அறிக்கை மட்டும் விடுறாங்க.
அரசியல் ஆரம்பிச்சுட்டு மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன விஷயத்துக்காக ஆரம்பிச்சிருக்கீங்க? நீங்களும் மௌனமா இருக்குமா? உங்க அரசியல் மௌனமா இருக்குமா? அதான் காரணமா?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ ஒரு ரசிகர் மன்றமா இருந்தது மக்கள் இயக்கமா மாறி இருக்கு. மக்கள் இயக்கமா இருந்தது ஒரு ஒரு அரசியல் கட்சியா மாறி இருக்கு. இது ஒரு குழந்தை, ஆறு மாத குழந்தை. இன்னும் நிறைய நாங்கள் கடக்க வேண்டியிருக்கு, நிறைய நாங்கள் படிக்க வேண்டியிருக்கு, தொண்டர்கள் நிறைய படிக்க வேண்டியிருக்கு. நீங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியுமே ஒழிய ஆராய்ந்து பதில் சொல்ற அளவுக்கு எனக்குமே அறிவு இல்லை. ஆனா அது நல்லது நடக்கணுன்ற ஆதங்கம் மட்டும் என்கிட்ட இருக்கு.
நான் விக்கிரவாண்டி தொகுதியில் இப்போ போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா நீங்க
இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க? இல்லை
இல்லை, இதெல்லாம் மேலிடத்துல பேச வேண்டியது. நான் தளபதி அண்ணனோட தம்பி, அவர் மேல பாச வச்ச தம்பி. அரசியல் சம்பந்த கேள்விகள் மற்ற விஷயங்கள்லாம் வந்து தலைவர், இங்க இந்த நிர்வாகிகள் எல்லாரும் பேசி முடிவெடுப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க.
seeman அண்ணன் வந்து கூட்டணி நான் அவர் கூட வைக்கிறதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ அதை
எனக்கு தெரியல, எல்லாரும் சொல்றாங்க, எனக்கும் தெரியல. நான் விஜய் அண்ணாக்கிட்டையும் தெரிய எனக்கு கேட்கல, நான் அதை பத்தி பேசல.
அப்ப எதுவுமே அரசியல்ல எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. பார்க்கலாம்.
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
நன்றி நன்றி
ஏய் இதை இரு சார், பேசிட்டாங்க.
நன்றி நன்றி. மீடியாவுக்கும் நன்றி, காவல்துறைக்கும் நன்றி. சந்தோஷமா போயிட்டு வாங்க.